ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த 2025 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சில பேருக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னாலும் பல பேருக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சாதாரணமாக நான் இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போதே 8 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் இதுதான். சாதாரணமாக சந்திரன் வந்து தினப்பலனுக்கு தான், தினந்தோறும் என்ன நடக்கிறதோ அது வந்து சந்திர பகவானோட ஒரு லீலை. இந்த 8 கிரகங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் பெயர்ச்சி இந்த தடவை இல்லை இந்த நவம்பர் மாதம். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து அப்படியே வக்ரகதியில துலாம் ராசிக்கு வந்து அங்கே வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி அடைஞ்சிடறார் 2ஆம் தேதியே. அதுக்கப்புறம் மறுபடியும் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் ராகுவுக்கு வந்து குருவோட பார்வை கட்டாயிடுறது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதி அற்புதமாக வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த மாத இறுதியில். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார், அவர் வக்ரகதி அடைய போறார். குரு வக்ரகதி அடைய போறார், சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். உங்களுக்கே தெரியும், எப்போவுமே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். இப்போ இது வரைக்கும் ஐப்பசியில் இருக்கார், இப்போ கார்த்திகைக்கு வந்துடுவார். நீச்சமடைந்த சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு விலகி அவர் விருச்சிகத்துக்கு வரப்போறார். ஆக இந்த கிரக சுழற்சிகள் தான் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடக்க போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து கோபம், தாபம் எல்லாமே வருது, சந்தோஷம் எல்லாமே.
அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அருமையான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணால் தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் நிறைய உங்களுக்கு ஒரு பரிகார இதெல்லாம் சொல்லலாம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? வருஷம் ஆரம்பித்து 10 மாதம் ஓடிவிட்டது. 10 மாத வந்தம் ஓடியே போயிடுது. இந்த 11வது மாதம் எப்படிப்பட்ட மாதம்? 10 மாதமே ஏதோ உருட்டி பெரட்டி தள்ளிட்டேயா. இந்த ஒரு 11வது மாதம் எப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான். உங்களுக்கு எப்போவுமே செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறனால நீங்கள் முருகர் வழிபாடு எப்போவுமே பண்ணணும். இந்த 3 8 கூடிய அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அதி அற்புதமாக குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுறார். அற்புதம். குரு பார்வையை மங்களக்காரன் வாங்கிட்டாலே பிரச்சனையே இல்லை. அதுவும் இருக்கிற இடம் 3ஆம் இடம், உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. அற்புதமான ஒரு தைரியம் கிடைக்கும், உத்வேகம் கிடைக்கும், வீரியம் கிடைக்கும், விவேகம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஸ்டெப் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மனசுல தைரியம் இருந்தாலே எல்லா வேலைகளும் நம்ம டக்கு டக்குன்னு செய்யலாம். இந்த வேலையை இன்னைக்கு முடிக்கணும் அப்படின்னு தைரியத்தோடு எழுந்து உட்காந்து செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி. அதே சோம்பலாக செய்யுங்க, முடியாது. அந்த காரியம் 10 நிமிஷத்துல முடியறது அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே 1 மணி நேரம் முடியும். அதே தைரியத்தோடு இறங்குங்க, வெற்றி. அந்த வகையில் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இந்த நேரத்தில் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக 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 அற்புதமாக அமையும். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தைரியம் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உத்தியோகத்தில் சிறப்பாக இருக்கும். அதனாலே உயர்வுகள். தொழில் வியாபாரத்தில் தைரியமாக, ஏன்னா தொழிலில் இறங்கிட்டாலே காம்படிஷன் அதிகமாக இருக்கும். போட்டிகளை சமாளித்து தான் வெற்றி அடையணும். இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தெருவுலேயும் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்கள் எவ்வளோ இருக்குது.
அப்போ காம்படிஷன் இல்லாமையா இருக்குது. இவன் 50 ரூபாய் கொடுத்தா அவன் 60 ரூபாய் கொடுக்கான், அவன் 60 ரூபாய் கொடுத்தா இவன் 30 ரூபாய் கொடுக்குறான். ஆனாலும் எல்லா ஹோட்டலும் ஓடிட்டு இருக்கு. ஏன்? நம்ம கொடுக்குற உணவு தரமாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி காம்படிஷன் இருக்கிற வேர்ல்டில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ காம்படிஷன்லாம் இருந்தால் கூட நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டம். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் இருக்கார். அவரும் மூன்றாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்கார், ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கார், அறிவை விருத்தி அடைய வச்சுட்டு இருக்கார். அறிவு விருத்தி அடைஞ்சாலே போதும். ராசிநாதன் புதன் அறிவை கொடுத்துட்டு இருக்காருனாலே ஒரு பலம் உங்களுக்கு இருக்கு, எதையும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. 9/11/2025 முதல்ல அவர் வக்கரகதி அடைகிறார். இந்த காலகட்டத்தில் நம்ம கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். எப்போ எந்த கிரகம் வக்கரகதி அடையிறப்போ அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். எப்போ எந்த கிரகங்கள் நமக்கு அனுகூலமாக இருக்கோ அப்போ ஜாலியாக நம்ம அதை எடுத்துக்கணும், அவ்வளோதான். அந்த வகையில் நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைகள் நல்லா கூர்ந்து படிக்கணும், கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வச்சுக்கணும். படிப்பில் விளையாட்டில் இருக்கும், அதை கொஞ்சம் ஜஸ்ட் கொஞ்சம் வச்சுட்டு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வைக்கணும். 23/11/2025 முதல் இந்த புத பகவான் வக்கரகதியிலேயே உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார் துலாம் ராசிக்கு. இந்த நேரத்தில் பொருளாதாரம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். வக்கரகதியில் இருக்காருங்கனால பொருளாதாரம் கொஞ்சம் அந்த பொருளாதாரத்துக்காக கொஞ்சம் வேலைகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். 29/11/2025 இந்த புத பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப அற்புதம். அதுவும் ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட உங்களுக்கு பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார், பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல அப்படி புத்தி கூர்மை அற்புதமாக இருக்கும் இந்த காலகட்டம். இன்னும் படிக்கக்கூடிய ஒரு சூழல். 2, 9 குடைய அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. இந்த 2, 9 குடைய அதிபதி சுக்கிர பகவான் 2/11/2025 முதல் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திலே ஆட்சி அமைக்கிறது ரொம்ப அற்புதம். இப்போ பொருளாதார முன்னேற்றம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா 26ஆம் தேதி தான் அவர் மாறுறார். அது வரைக்கும் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை இந்த பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டே இருப்பார். தொழில் வியாபாரத்தில் அப்படியே ஏற்றம், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு எல்லாம் அற்புதமாக கிடைக்கும். பதவி உயர்வு கிடைச்சாலே சம்பள உயர்வு வந்துடும். அற்புதமான ஒரு காலகட்டம். மனுஷில் ஒரு சந்தோஷம் இருக்கும். காசு வந்தாலே போதும், சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். 26/11/2025 முதல் விருச்சிக ராசிக்கு வந்துடுறார் இந்த சுக்கிர பகவான். விருச்சிக ராசி சகாயஸ்தானம், மூன்றாம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வையை வாங்குறார். அற்புதமான காலகட்டம். தைரியம் இப்போ அதிகமாகும். பணங்காசு வந்தாலே தைரியம் வந்துடும்.
ஜென்மராசியில் இருந்தால் சந்தோஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் பணம் காசு, மூன்றாம் இடத்துல இருந்தால் தைரியம். ஸோ தைரியம் வந்துடுது. நாலாம் இடம் சுகம். அப்போ எப்படி வரிசையாக அழகாக வருது பாருங்க. அப்போ நமக்கு தைரியம் அதிகமாகும் இந்த காலகட்டத்தில். ஒவ்வொரு வேலைகளையும் இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தைரியமாக வாங்குடா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். கையில் காசு இருக்கும், கடன் வாங்க வேண்டாம், கையில் காசு இருக்குது, 55 இன்ச்சு டிவி வாங்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக விரையாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்து விரையாதிபதி. இந்த ஆத்மகாரகன் சூரிய பகவான் வந்து விரையாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இரண்டாம் இடத்துல இருந்துட்டு நீச்சம் அடைந்திருக்கார், பலம் இல்லை. ஆனால் சூரிய பகவானால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கொடுக்க முடியலனாலும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் 17/11/2025 முதல் சகாயஸ்தானத்துக்கு வந்து குருவோட பார்வையை வாங்குறது அதி அற்புதம். மறுபடியும் ஒரு தைரியம் வந்துடும். ஏன்னா எப்போவுமே நீச்சமடைந்த கிரகம் பலமிழந்தவர் அப்படியே வெளியில வந்தார்னாலே பலம் வந்துடும். ஸோ பலமாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக 4 7 குடை அதிபதி குரு. இந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார். அற்புதம். லாபஸ்தானத்தில் இருக்கார். அதி அதி அற்புதம். லாபங்கள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபம், இதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். சொத்து சுகம் உண்டாகும். கலத்திரத்தின் மூலமாக ஒரு முன்னேற்றம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மூன்றாம் இடத்துல விழுது, ஐந்தாம் இடத்துல விழுது, ஏழாம் இடத்துல விழுது. கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். 11/11/2025 முதல் இந்த குரு வந்து வக்கர கதி அடைகிறார். அதனால் மேற்சொன்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம், எடுக்கிற காரியங்களில் கவனம், உத்தியோகத்தில் கவனம், தொழில் வியாபாரத்தில் கவனம். ஏன்னா லாபம் வரணும்ல, அப்போ எல்லாத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. 5 6 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், பஞ்சமாதிபதி பகைரோண ரோகாதிபதி. வக்கரகதியில் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் இடம் கண்டகச்சனி. வக்கரகதியாக இருக்கிறது பரவாயில்லை, ஒரு சாதாரணமாக போயிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 27/11/2025 முதல் வக்கர நிவர்த்தி அடையும் போது வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களை கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்கள் ஜென்மராசியை ஏழாம் பார்வையாக பார்ப்பார். சனி பார்வை கொஞ்சம் பொல்லாதது. எதில் பொல்லாதது? நமக்கு ஒரு நியாயத்தை கொண்டு கொடுப்பார். அதனால் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். கண்டகச்சனி கவனமாக இருக்கணும். சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானத்திலும் கேது பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா ரெண்டு பேருமே ரெண்டு சாயா கிரகங்களுமே ஒரு இதில் இருக்கார், மறைவு ஸ்தானங்களில் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பரவாயில்லைங்கிற மாதிரி எல்லாத்தையும் சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த மாதம் சனீஸ்வர பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். கண்டகச்சனி வக்கரகதியில் இருந்தாலும் சரி, வக்கர நிவர்த்தி அடைஞ்சாலும் சரி, சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ண பண்ண நல்லது, சுபிக்ஷங்கள் உண்டாகும். அடுத்தபடியாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை சாத்திட்டு வாங்கோ. அற்புதமான காலகட்டம். அப்படியே பெருமாள் கோயிலில் உட்காந்துட்டு ஓம் நமோ நாராயணா சொல்லுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக முச்சூடும், இந்த மாதம் முச்சூடும் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ வக்கரகாளியே போற்றி. இந்த வக்கரகாளி தான் உங்களுக்கு எல்லா வக்கரங்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். அதனால் இந்த ஓம் ஸ்ரீ வக்கரகாளியே போற்றி இந்த 108 தடவை தினந்தோறும் சொல்லுங்கள். பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரங்கள் நீங்கள் செய்கிறதுனால 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.